எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த பரதேசியாய் வேடம் பூண்ட பரமன், மனிதரில் மனிதனாய் வாழ்ந்த மகேஷன், அந்த ஞானேஸ்வரனின் கதைகளை சொல்ல சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம சாம்பிராணி சுவாமி அவங்க எப்படி மூட்டை பகவானோட அவங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு நாள் சாம்பிராணி சுவாமி காலம்புற ஒரு 10:30 மணியை போல் மூட்டை பகவானோட க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. அப்போ திடீர்னு ஒருத்தர் வராருங்க. அவருக்கு வந்து ஒரு 35 வயது இருக்கும். அவர் வந்து முதல்ல சாம்பிராணி சாமி வந்து இப்போ மூட்டை பகவான் பக்கத்தில் பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் கூட்டம் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் விலகி நின்னாருங்க, கொஞ்சம் தள்ளி நின்னாருங்க. அப்போ வந்து அந்த 35 வயது வாலிபர் சாம்பிராணி சாமியை பார்த்து, சாமி நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து மூட்டை பகவானை பார்த்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்துலேருந்து என்னை வந்து மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி அவரோட ஒரு அந்த ஆபத்தான கட்டத்தை சொல்கிறாருங்க. அதாவது அவர் ஆஃபீஸில் அவர் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸில் ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்காருங்க. அவரோட ஆஃபீஸில் ஒரு 10 லட்சம் ரூபா வந்து கணக்கு வந்து குறையுதுங்க. இவர் வந்து என்ன பண்ணியும் வந்து அந்த 10 லட்ச ரூபாய்க்கு உள்ள செலவு கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனால் உண்மையிலே இவர் நல்ல மனுஷன். இந்த 35 வயது வாலிபர் வந்து ஒரு நல்ல மனுஷன், எதுவும் தப்பு பண்ணுற ஆள் கிடையாது. அது பெரிய டிரான்சாக்ஷன் அந்த கம்பெனி. 10 லட்சம் ரூபா வந்து கணக்கில் வந்து அது அதாவது பேலன்ஸ் குறையுதுங்க, இருப்பு குறையுது, 10 லட்சம் ரூபா குறையுது. இவர் எடுக்கலை, அது என்ன செலவுன்னு தெரியலங்க. அவர் மறுநாள் காலம்புற 10 மணிக்கு ஆடிட்டிங் நடக்குதுங்க. அந்த ஆடிட்டிங் நடக்கிறப்ப இவருக்கு வந்து இந்த பிரச்சனையினுடைய விஸ்வரூபம் அது அப்படியே இருந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவரோட வேலையே போயிருங்க. வேலை போகிறதோட இல்லைங்க, ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இவருக்கு 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளங்க அவருக்கு சம்பளமும் போயிடும். அத்தோட ஒரு கிரிமினல் குற்றம் செஞ்ச மாதிரி ஆயிரும். சமுதாயத்தில் பேர் போயிடும், குடும்பத்தோட மானம் போயிடும், இவரோட மானம் போயிடும், மரியாதை போயிடும், எல்லாமே போயிருங்க. இவர் அப்படியே அழுது இப்போ ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறாருங்க சாம்பிராணி சுவாமிகிட்ட. உடனே சாம்பிராணி சுவாமி சொல்கிறாரு, இருப்பா இருப்பா கொஞ்சம் கூட்டம் குறையட்டும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சோன்னா கூட்டிகிட்டு போகிறாருங்க. அப்போ மூட்டை பகவான் இவரை செம திட்டு திட்டி அந்த அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டு திட்டி எப்படி அந்த மூட்டை பகவான் அக்கௌண்டண்ட்டாக மாறி இவருடைய பிரச்சனை தீர்த்தாருங்கிறது அந்த மூட்டை பகவானுக்கே தெரிந்த அதிசயம்ங்க. அப்புறம் சாமி அம்மான ஒருத்தவங்க, அவங்களோட பிரச்சனை தெரிந்த அதிசயம். அக்கௌண்ட்ஸில் இருக்கவர் 10 லட்ச ரூபா கணக்கு விடுபட்டு போச்சு. ஆனால் என்னன்னே ஒன்றுமே தெரியல, கணக்கை டேலி பண்ண முடியலன்னு சொன்ன பார்த்தீங்களா. அவர் பேர் பெருமாளுங்க. அந்த பெருமாளோட பிரச்சனை தீர்ந்த பிறகு அவர் சாம்பிராணி சுவாமிகிட்ட வந்து சாம்பிராணி சாமியையும் கூட்டிகிட்டு போய் மூட்டை பகவானை பார்த்து, பகவானே உங்களுக்கு என்ன வேணுங்க, என்ன வேணும் பகவானே அப்படின்னு கேட்குறப்ப மூட்டை பகவான் யார்ட்டையும் எதுவுமே சொல்ல மாட்டாருங்க, அதிகமாக பேசவும் மாட்டார், ஒன்றும் கேட்கவும் மாட்டார். ஆனால் டக்குன்னு மூட்டை பகவான் வாயிலிருந்து, டேய் ஒரு மெத்தை தச்சு விட்றா அப்படின்னு சொல்லி அந்த தச்ச மெத்தையெல்லாம் கூட இருக்குங்க. எல்லாவற்றையும் சாம்பிராணி சுவாமி சொல்லி நாம் கேட்கலாம். வாங்க காணொலிக்குள் செல்வோம்.
ஞான உலக கணக்கன்பட்டி பழனிசாமி பார்க்கும்போது ஒருத்தர் வந்தார். கதர்கடை ஆஃபீஸில் சேலத்தில் வேலை பார்க்குற சாமி, ஒரு பெரிய ஆஃபீஸரு. எனக்கு 1,10,000 சம்பளம், கணக்கில் விடுதலாகி போச்சு, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, வேலை வேறு 10 நாள் அதுக்கு கணக்கு சொல்லலைன்னா சஸ்பெண்ட் சொல்லிருச்சாங்க. உங்களை பற்றி சாம்பிராணி பற்றி கேள்விப்பட்டேன், என்ன சார் நான் அவரை கூப்பிட்டு வரேன். சாமி வந்து கிணத்து மேட்டில் கட்டில் படுத்திருக்கும் போது எல்லாத்தையும் பார்த்து எந்திரிச்சு போடான்ட்டார். அப்போ சாமி அப்படியே கட்டிலோட தூக்கி கொண்டு அந்த வேப்ப மரத்தை கொண்டு வச்சாச்சு. வச்சோடனே பகவான் இந்த மாதிரி உட்காந்து ஒரு புகழை எடுத்து வாயில் போட்டு, அப்போ அந்த பெருமாளை கதற்கடை ஆஃபீஸரை கூப்பிட்டு போய் பின்னாடி நிற்காச்சேன். சாமி தான் இப்படி பார்த்து நான் குண்டியாக வலிக்கிறார். சாமி உன் பிரச்சனை தீர்த்து வச்சுனேன். பெருமாளை கூட்டிகிட்டு நான் கிளம்பி திண்டுக்கெல்லாம் போயிட்டு அவரை அனுப்பிச்சி விட்டேன். மறுநாள் ஆஃபீஸர் கணக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு கணக்கு நோட்டுக்கு 2 லட்சம் 2 லட்சம் 5 நோட்டில் 2 10 லட்சம் வந்துருச்சு. மறுபடியும் என்னை வந்து சதிக்கிறார் பெருமாள். சாமி கணக்கில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, கணக்கு சரியாச்சு. மறுபடியும் கூப்பிட்டு பகவான்கிட்ட போகிறான். பகவான் கட்டில் உட்காந்துருக்கார். பெருமாள் போய் கேட்குறாரு, சாமி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சாமி வேணும்?
ஒரு மெத்தை வச்சு குறானார். மெத்தை தச்சது தான் இன்னும் இருக்குது, கொட்டு கொண்டு போட்டு காட்டுற பாருங்க. அவருக்கு வந்து மறுபடியும் வேலை கிடச்சி மக மறுபடியும் பாரின்னு இருக்காங்க. ஐயா அவரோட தீவிர பக்தர் பெருமாள், தீவிர பக்தருங்க யார்? பெருமாள். இன்னமும் அவர் வந்து கணக்க முடியாத வந்தார்னா ஒரு வேட்டி துண்டு கொண்டாந்து கொடுத்துட்டு பார்த்து போவார். அதுக்கப்புறமா பழனிசாமி வந்து சாப்பாடு வர பேப்பர் இருக்கா காய் இருக்கா கொடுக்குதா அப்படின்னு போய் பழனி போய் சாப்பாடு வாங்கிட்டு சொல்கிறேன். வாங்கிட்டு வரும்போதுங்க நான் அப்படி போயிட்டு அப்படி வந்துக்கிட்டு இருந்தேன். இப்படி நடந்து இப்படி வந்துக்கிட்டு இருந்தேன். இந்த பால் காய்ச்சாலை விட்டு இங்கே முக்கு இப்படி வந்துட்டேன். வந்தோடனே சாமி இந்த இப்படி தான் உட்காந்துருந்தார். உட்காந்து புத்தகத்தை உட்காந்து நேரம் என்னை பார்த்துட்டே ரங்கா அவனை அந்த சாம்பிராணி போத்தோட அப்படியே திரும்பி பார்க்க அவனை கிட்ட வந்துட்டேன். சாமி சொன்ன வார்த்தை, அவனுக்கு 2 அப்பளம் வச்சு சாம்பார் நிறையா ஊற்றுறாங்க. அது ரெங்கா கேட்குறேன், என்ன சாமி சாமி உங்களுக்கு இன்னும் 2 அப்பளம் வச்சு சாம்பார் நிறையா ஊற்ற சொல்கிறேன். நான் உங்களுக்கு தெரியப்பா வையப்பா 2 அப்பளம் நொறுக்கி சாப்பிட்ணேன், சாம்பார் நிறையா ஊற்றாச்சு. சாமி அப்படி உட்காந்தவங்கள ஒரு பார்வை பார்த்தாரு. பார்த்தோன்னே இப்படியே உட்காந்து ஒரு பார்வை பார்த்தோன்னே ஒரு சூறாவளி காற்று வந்துச்சு. ஒரு மண்ணு கூட சோத்துல விழுகலை. வர்ணவாயே வர வச்சுட்டாரு. அடர்ந்து பார்க்க வச்சுட்டார். அந்த இடத்துல தான் திருச்செங்கோடு ரோட்டில் காட்டுப்பாளையம்னு ஒரு சாந்தி அம்மா, அவங்களும் அந்த இடத்துல இருந்து உட்காந்து அவங்க சொன்னாங்க, சாமி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லும்போது உங்களுக்கு 2 அப்பளம் வச்சு சாம்பார் ஊற்றுட்டு அப்போத்தான் சாமி உங்க பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன். அந்த அம்மா வீட்டில் நான் தங்கியிருப்பேன். அந்த அம்மா சொல்லிச்சு, ஒரு மண்ணு கூட சோத்தில் விழுகலை சாமி, வரணவான்னு வர வச்சுட்டாரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சு. மகனுக்கு ஒரு கவர்மெண்ட்டு வேலை ஃபாரின் காலேஜில் இருந்தார் பிரைவேட்டில். அது அப்புறம் அப்புறம் லண்டன் போனார், ஃபாரின் வந்தார், திருப்பி வீட்டுக்கே வந்துட்டு மறுபடியும் வெளிநாடு போகிறது பாஸ்போர்ட்டுக்கு நடத்திட்டு இருக்கார். அவருடைய குழந்தையாவுக்கு கொள்ள நாளாக கல்யாணம் ஆகலை. பார்த்தா ஃபாரின் மாப்பிள்ளை.
அந்த வெளியே பைத்தியக்காரன் போன்று வேடம் கொண்டு தன்னுடைய பரமன் என்ற ஸ்தானத்தை வெளியே தானாக தெரிவிக்காமல் மறைத்து கொண்டு வாழ்ந்த அந்த பரமனை அனுபவித்தவர் சிலரே. அந்த சிலரில் நாமும் ஒருவராக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து அந்த அவருடன் அவரை பார்த்திராவிட்டாலும் அது பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டியதில்லை. அவருடன் நமக்கு உள்ள ஐக்கியத்தை நாம் அந்த ஒரு தியான நிலையிலேயே இருந்து கொண்டு அந்த ஐக்கியத்தை அனுபவித்தோமையானால் நம்முடைய வாழ்வு சிறக்கும், பொருளாதாரம் சிறக்கும், ஆன்மீகம் சிறக்கும், அனைத்தும் சிறக்கும். அற்புதங்கள் அதிசயங்கள் தொடரும். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.